பிறர் அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள். வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு, பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லையென்றால் நமக்கு தன்மானம் என்ற ஒன்று தெரிந்திருக்காது. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கிறது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. அவமானங்கள் பலரை வீழ்த்திடவும் செய்கிறது. சில நேரங்களில் உயர்த்திடவும் செய்கிறது. பொறுமை மற்றும் மன உறுதியுடன் செயல்பட்டால் அவமானம் கூட வெகுமானமாய் மாறிவிடும். வாழ்க்கையில் தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் கூறாவிட்டாலும் அவமானம் செய்யாதே. நாளை நீயும் தடுமாறலாம், தடமாறலாம். தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வது அவமானம் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே அவமானம். உன்னை கேலியும் கிண்டலும் செய்து அவமானம் செய்பவர்களின் சொற்களும் செயல்களும் தான் தளர்ந்து போன உன் உணர்ச்சியை தூண்டி உன்னை சாதிக்க வைக்கும். ஆயிரம் உறவுகள் தர முடியாத தைரியத்தை ஒரு அவமானம் தந்துவிடுகின்றது. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கிறது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகின்றது. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது உன்னை இன்னொரு முறை அவமானப்படாமல் காப்பாற்றும்.